போர்டு தெரியுதா உங்களுக்கு? மக்களே, இது வந்தவாசி பஸ் காஞ்சிபுரம் வரைக்கும் போகும். ஸோ வந்தவாசி tindivanam வந்தவாசி போகிறவங்க காஞ்சிபுரம் போகிறவங்க இந்த பஸ்ஸை ட்ரை பண்ணி பாருங்க. போனா மக்களே, welcome back to our channel. இன்னைக்கு என்னன்னா நம்ம tindivanam to tiruvannamalai towards பஸ்ல travel பண்ண போறோங்க. அதுக்காக தான் நம்ம வீட்டுல இருந்து இப்போ கிளம்பி வந்து கிளீனூர் பஸ்ஸை நின்றுட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் என்னோட இந்த பயணத்தை டிஜிட்டலாக travel பண்ணுங்க. ஃபேஸ் பண்ண லேட்டாக தான் தெரியும் இருட்டில். ஸோ வாங்க நம்ம பயணத்தை ஆரம்பிக்கலாம். ஆல்மோஸ்ட் டைம் ஆயிடுச்சுங்க. 7 மணிக்கு கிளம்புறத நம்ம பசங்களை சொல்லியிருந்தோம். ஸோ டைம் ஆனதுனால ஒர்க் முடி லேட் ஆயிடுச்சு. வாங்க அப்படியே நம்ம பேசிக்கிட்டு ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணலாம். சரி மக்களே, ஆக்சுவலாக கிளியனூர் டு tindivanam 16 ரூபா டிக்கெட் சார்ஜ் பண்றாங்க பிஆர்டிசியில். இதே நார்மல் பஸ்ல வந்தோம்னா 17 ரூபா வாங்குறாங்க. ஸோ மக்களே, சரியா ஒரு 12ல இருந்து 15 நிமிஷத்துக்குள்ள கிளியனூர் டு tindivanam நம்ம இறக்கி விட்டாருங்க. பிஆர்டிசி வேகனா வேகம், அந்த அளவுக்கு வேகம். ஓ இருங்க, அப்படியே ரோடு கிராஸ் பண்ணிக்கலாம். இது ஆக்சுவலா tindivanam பாலம், மேம்பாலம். இது இங்கதான் வந்து tiruvannamalai பஸ் பைபாஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அது மேல அது வந்து நிற்கும். ஸோ பெங்களூர் வரைக்கும் இதுலதான் பஸ் இருக்கு. அந்த பஸ் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஸோ பஸ் எடுத்துட்டு உங்களை கண்டினியூ பண்றேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க மக்களே. போர்டு தெரியுதா உங்களுக்கு? tiruvannamalai காஞ்சிபுரம். இங்கதான் பாலத்துக்கு மேல வந்துருங்க. பஸ் டைரக்டா பஸ் இங்க வந்துரும். tindivanam பாலத்தோட அழகு பாத்தீங்கன்னா எப்படி இருக்குல்ல, ஒரு லைட் ஹவுஸ் நிக்கிற மாதிரி இருக்குல்ல. போராட்டத்துக்கு அப்புறம் நமக்கு பஸ் வந்துருச்சுங்க. வருது, லாரியா இருக்கா கூட்டமா இருக்கா? வந்துருச்சு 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 மக்களே. பஸ் நல்லா ஜாம் தான். நம்ம அப்படியே ஏறி நம்மளும் ஒரு மூலை நிற்போம். நல்லா கூட்டம். வாங்க. இறங்கின பாடு இல்லை.
ஏறியாச்சு. tindivanam to tiruvannamalai க்கு 58 ரூபா பஸ்ல சார்ஜ் பண்றாங்க. அதுல வந்து அண்ணா வந்து பயங்கரமா வந்து சொன்னீங்க, கேஷ் இருந்தா கேஷ், இல்லைன்னா ஜிபே அப்படின்னா கூட. ஸோ தமிழக அரசு அதை கொண்டு வந்தது ஒரு நல்ல விஷயம் தான். ஃபுல்லாவே ஸ்டாண்டிங் தான். பேசி காட்டுறேன். ஆல்மோஸ்ட் அண்ணா ஒருத்தர் டிக்கெட் எடுக்கல, அவருக்காக பேக்ல இருக்க ஃப்ரெண்டு வந்து நம்ம டிக்கெட் எடுத்துட்டு பஸ் இந்த எந்த அளவுக்கு ஃப்ரீயா தான் இருக்கு. பட் ஆனால் சீட்டு ஃபுல்லா ஆக்குபைடு. டிக்கெட் வந்துடுச்சு, எல்லாம் வந்துட்டு நினைக்கிறேன். சரிங்க, thanks. Bus stop ஆனா தீபாவளில ஓரளவுக்கு கூட்டம் இறங்கிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சம் உட்காந்துட்டாங்க. அடுத்த ஸ்டாப் நாத்தாரமங்கலம். நாத்தாரமங்கலம் வைக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நமக்கு ஒன்றும் சீட்டு கிடைக்கல, அவங்க நின்றுட்டு தான் இருக்கும். மக்களே, ஆல்மோஸ்ட் டோல்கேட்ல ஒரு 5 நிமிஷம் வண்டி நிற்கிது. என்னன்னு தெரியல, பின்னாடி வேற ஆர்ன. ஆல்மோஸ்ட் டோல்கேட்ல ஏதோ ப்ராப்ளம். போனா செஞ்சி அப்புறம் ஸோ கரெக்டாக 8:30க்கு செஞ்சி தாண்டி போயிட்டு இருக்கோம். சாரி, செஞ்சிக்கு முன்னாடி ஒரு பஸ் ஒரு 10 நிமிஷம் ஆல்ட்டு. டோல்கேட்ல பஸ்ஸோட நம்பரு அந்த டோல் பூத்துல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை ஆயிடுச்சு. அங்கேயே ஒரு 10 நிமிஷம் ஆல்ட்டு ஆனதுனால பஸ் இவங்க சத்தியமங்கலம் தாண்டி கீழ்பெண்ணாத்தூர் ரூட்ல போயிட்டு இருக்கு உள்ளார. ஸோ நம்ம கீழ்பெண்ணாத்தூர் முடிச்சதுக்கு அப்புறம் நேரா திருவண்ணாமலை தான். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து 7:20லேருந்து 7:25 கூட நம்ம பஸ் ஏறணும். ஆல்மோஸ்ட் 8:45 ஆகுது. நியர் கீழ்பெண்ணாத்தூர் கிட்ட வந்துட்டோம். ஸோ வாங்க, அப்படியே travel ஆகிட்டே வாங்க. நெக்ஸ்ட் பஸ் ஸ்டாப்ல ஸோ மேலே பின் பண்ணி விட்றேன். பெண்ணாத்தூர் பஸ் ஸ்டாண்டு
ஏன்
பேருது.
9 மணி.
எங்க பஸ் வரும்? இதுல பஸ் வந்துடும்.
திருவள்ளுவர் தமிழ்ச் சங்கம் கீழ்பெண்ணாத்தூர் வழங்கும் குறளும் பொருளும்.
சரி ஓகே, நான் போறீங்களா? இல்லை, அதெல்லாம் எதுவும் இல்லை.
மக்கள் பஸ்ஸுக்கு நிறைய நிற்கிறாங்க மக்களே.
திருக்குறள் பொருட்பா துப்புரவாகும்.
சரி ஓகே, நான் வந்துடுறேன்.
ஆல்மோஸ்ட் வந்து கீழ்பண்ணாத்தூருக்கு அப்புறம் சமாசிப்பாடி, தென் வந்து அப்புறம் tiruvannamalai. வியூ எப்படி இருக்கு பாருங்க, வேற லெவல் கர்வான ஒரு டேர்னிங் மக்களே. இது வியூ உங்களுக்கு தெரியுதா? இந்த டேர்னிங் பாருங்களேன், வேற மாதிரி ஒரு லைட்டோட ஒரு ஜிகு ஜிகு ஜிகுன்னு ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்குல்ல. இருந்தாலும் 1000 ரூபாய் இருந்தாலும் என்னதான் பகல டிராவல் பண்ணலாமா, நைட் டிராவலே நைட் travel தான். ரொம்ப அதான் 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 அதான். நம்ம சேனல்ல பண்ற ஃபர்ஸ்ட் பெரிய வீடியோ, அதுவும் travel வீடியோனா இதுதான். ஸோ ஒரு மாதிரி ஃபுல்லா சாட்டிஸ்ஃபைடுங்க. நீங்களும் சாட்டிஸ்ஃபை ஆனா மறக்காம உள்ளார என்ட்ரு. ஸோ வாங்க அந்த பாலத்தை பார்ப்போம் மக்களே. அப்படியே தாண்டி எங்க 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 வளையிற. ஸோ இங்க வந்து பைபாஸ், அந்த ஊத்தங்கரை கிருஷ்ணகிரி போறவங்க அதுல போறவங்க tiruvannamalai உங்களை அன்போடு வர இருக்கிற மக்களே. ஓ ஸ்பீட் பிரேக்கரு இந்த பக்கமா ஏன் கோயில் வரும். அண்ணாமலை கோயில் 4 கிலோமீட்டர் இங்க இருந்து கரெக்டா tiruvannamalai அவுட்டர்ல இருந்து. ஸோ உங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட் நியர்பை கிட்ட பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தீங்கன்னா. ஸோ கிரிவல பாதை நல்லா லைட்லாம் போட்டு சுத்தமா வச்சிட்டு இருக்காங்க மக்களே. ஸோ கிரிவலம் வர நண்பர்களுக்கு கரெக்டாக பார்த்து ஜாலியாக போங்க. போற வழியில எல்லாமே ஒரு மாதிரி என்னதான் பகல்ல பார்த்தாலும் நைட்ல ஒரு ஊரை பாக்குறதுன்றது ஒரு வித்தியாசமான அனுபவம் தான் மக்களே. நீங்க அந்த மாதிரி வேற எதனா வித்தியாசமா ஒரு ஊருக்கு போயிருந்து நைட்ல உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த ஊர் பேருக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோல அந்த ஊரையும் சேர்த்து கவர் பண்ணலாம். ஓகே, சர்ச் சூப்பரா இருக்குல்ல? நைட்ல இப்போ ஒரு ஊரை சுத்தி பாரு, சும்மா கிட்ஸு வீடு இல்ல. நான் நல்லா என்ஜாய் பண்றவங்கள ஒரு வியூ பாருங்களேன், ஒரு நல்ல ஒரு நைட் வியூ, சும்மா வேற லெவலா ஒரு பாலத்து மேல. அதுவும் இப்போ நமக்கு பாத்தீங்கன்னா அடுத்த பஸ் ஸ்டாப் வந்து அண்ணாமலையார் கோயிலோட பஸ் ஸ்டாப் தாங்க. ஸோ பஸ் ஸ்டாப் காட்டுற பாருங்க, உள்ள ஒரு பஸ் நிற்கும். அண்ணாமலையார் கோயில் பார்க்க முடியும் அங்கிருந்து வாய்ப்பு இருந்தா பாருங்க மக்களே. எடுத்து போட முடியாது, எடுத்து போடுறோம்.
கிரிவல பாதை. அழகா பார்த்தா நம்ம முருகர் கோயில் வேற லெவலுங்க. ஒரு மாதிரி நல்லா இருக்குல்ல, ஒரு மாதிரி நல்லா இருக்கு. இவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியல, இப்பதான் போல அடிச்சாங்க உள்ள வந்துட்டியா அப்படின்ட்டு. ஸோ tiruvannamalai வந்துருச்சு. வாங்க கீழே இறங்கிட்டு மறுபடியும் பேசுவோம். மக்களே, ஆல்மோஸ்ட் வந்து நம்மளோட 2 மணி நேரம் பயணத்துக்கு அப்புறம் நம்ம இப்போ தீபநகரமான tiruvannamalaiயில இறங்கியாச்சு மக்களே. அதாவது எப்படின்னா கரெக்டா 7:20க்கு tindivanamத்துல பஸ் ஏறி 9:20க்குலாம் ஷார்ப்பா நம்மள tiruvannamalaiயில அந்த பஸ்ஸுக்காரனா எட்டு விட்டாங்க. நம்மளை கூட்டு போவ நம்ம அண்ணனும் பாத்தீங்கன்னா பெருமண்டை அவரும் வந்துட்டாப்புல. ஸோ இதோட நான் வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிட்டு சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடு மக்களே. காலையில நம்மளோட பிளான் எப்படி இருக்குன்றத மார்னிங் பார்க்கலாம்.